வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காயை கண்டிப்பாக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. அதிகளவு புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள், கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து எல்லாமே இருக்குது. இது நம்மளுடைய உடலில் வந்து உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்குமே நலம் பெற வைக்கும். ஸோ அப்போ கொத்தவரங்காய் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னா கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். கொத்தவரங்காயுடைய அந்த உணவினுடைய அளவை குறிப்பிடும்போது அதில் கலோரிகள் வந்து குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவாக கொத்தவரங்காய் இருக்கு. ஸோ உடல் எடையை வெகு விரைவில் குறைக்க விரும்புகிறவங்களாம் உணவுகளில் வந்து கொத்தவரங்காயை அதிகம் சேர்த்துக்கொள்ளணும். இதன் மூலமாக அது அவங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு வெயிட் அதிகமாக ஆகிட்டு போகாமல் ஸ்டாப் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அப்புறம் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி எரிக்கப்பட்டுரும். அப்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான உடல் எடை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக பக்க விளைவுகளே இல்லாமல் பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் ஒரு சிறந்த உணவாக இருக்கும். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இதை வந்து நீங்கள் குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அனீமியா நோய்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் வந்து சோர்வாக இருக்கும், சோர்ந்து காணப்படுவோம், உடல் பலவீனமாக இருக்கும், எந்த ஒரு வேலையுமே நம்ம கவனமாக வந்து செய்ய முடியாது நம்மளால. குமட்டல், வாந்தி, மயக்கம் போன்ற உணர்வுலாம் இருக்கும். இதெல்லாமே அறிகுறிகள் தான். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறைவால் ஏற்படுது. ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் குறையும். ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். ஸோ அந்த ஹீமோகுளோபினே குறையும் பொழுது தான் இந்த மாதிரி நமக்கு மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றலாம் வருது. இதை நம்ம நீக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்தணும். அதுக்கு நம்ம வளமான அளவில் இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொத்தவரங்காயில் வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்கு. அனிமியா பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள்லாம் இரும்புச்சத்து பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து நிறைய சப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். கரெக்டாக போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை இருக்கிறதால இந்த ரத்த சோகை அப்படின்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறன் பெறுவதற்கெல்லாம் கொத்தவரங்காயை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அன்றாடம் வந்து வெளியில் செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொண்டுட்டு இருக்கோம். இது நமக்கே தெரியும். இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா நம் உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான். ஸோ அந்த இம்யூன் பவர் தான். இப்போ கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளில் அதிகம் சேர்த்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உடனே போயிடும், அது மீண்டும் வராது. சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய, அதாவது பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா தொற்று, வைரஸ் தொற்று, பூஞ்சை தொற்று இந்த மாதிரி எந்த நோயுமே வெளியிலிருந்து நம்ம அட்டாக் பண்ணாது. ஸோ அந்த வெளியிலேருந்து அட்டாக் பண்ணக்கூடாதுன்னா அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தையே, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நம்ம வலுப்பெற வைத்துக்கொண்டு ஆற்றலை அதிகரித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றதால கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெற வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாம். சர்ம நலம் மேம்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். நமது சர்மம் எனப்படக்கூடிய அந்த வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு ஒரு அழகிய தோற்றத்தையுமே கொடுக்குது. ஸோ கருப்பு கலர் அப்படின்றது அந்த அழகிய தோற்றம் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து பார்த்தோம்னா பார்ப்பதற்கு கலையான ஒரு முகம் தெரியும், அதுக்கு அந்த தோல் தான் காரணம். கொத்தவரங்காய் சர்ம பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நமக்கு நீக்கிடும். அதாவது டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இறந்த செல்கள் அது எல்லாத்தையுமே நம்முடைய முகத்திலிருந்து நீக்கிறதால முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள், கண் கருவளையங்கள், முகப்பொருட்கள் இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. அந்த பிரச்சனையை வந்து நீக்கிக்கிறதுக்கும் ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்குமே கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சர்மம் நமக்கு கிடைக்கும். இதுக்கு கொத்தவரங்காய் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னாலே உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு சர்மம் நமக்கு வந்து அழகாக மாற ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். இதை நம்ம கியூர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கக்கூடிய உணவு அவசியம். நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து அதிகம் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் கொத்தவரங்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ எப்படி வேணால் சேர்த்து உங்களுடைய உணவுகளை சாப்பிடுங்க. அது உணவு செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் குடல்களிலிருந்து வெளியேற்றிவிடும். அதனால் உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் உள்ளிட்ட எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.